திருவாசகம் 9. திருபொற்சுண்ணம். திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாபம் பூ மாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின். சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின். அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆடப் பொற்சுண்ணம் இடித்தோம் நாமே. பூவியல் வார்சடை எம்பிரார்க்கு பொன் திருச்சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். கூவுமின் தொண்டர் புறம் நீலாமே குனிமின் தொழுமின் எம் கோன் எம் கூத்தன். தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன் செய்சுண்ணம் இடித்தோம் நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கொடியெடுமின். அந்தரர் கோன் அயன் தம்பெருமான் ஆழியான் நாதன் நல்வேலன் தாதை எந்தரம் ஆழ்வுமையாள் கொழுநர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. காசணி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பணி மின்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்தோம் நாமே. அருகெடு பார் அயனும் அரியும் அன்றி மற்றிந்திரனொடமரர் நறுமுறு தேவர் கணங்களெல்லாம் நம்மில் பின்பல்லது எடுக்க ஒட்டோம். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினீர் முக்கண் அப்பர்க்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தோம் நாமே. உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் ஊரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே.
சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகம் மெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்னக்கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தோம் நாமே. வாழ்த்தடம் கண்மட மங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திரு முண்டம் துதைந்திலங்க சோத்தெம்பீரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நாள் மலர் பாதம் காட்டி ஞாயிற்கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப் பொற்சுண்ணம் இடித்தோம் நாமே. வையகமெல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்தோம் நாமே. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சீவனோடும் ஆட ஆட செங்கையர் கண்பனி ஆட ஆட பித்து எம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடாட ஆட ஆட பொற்சுண்ணம் இடித்தோம் நாமே. மாடு நகை வாழ் நிலா எரிப்ப வாய் திறந்து அம் பவளம் துடிப்ப பாடுமின்னம் தம்மை ஆண்டவாறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்து ஆடினானுக்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தோம் நாமே. மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்து ஆட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர் தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன் தொடித்தோள் பையரவு அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்தோம் நாமே.
மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடை ஆரமுதெங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூண்முலை மங்கை நல்லீர் பொன் திருச்சுன்னம் இடித்தோம் நாமே. சங்கம் அரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அராயிரைக்கும் கற்றைச் சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொன் திருச்சுன்னம் இடித்தோம் நாமே. ஞானக்கரும்பின் தெளிவை பாகை நாடர்க்கு அரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோணை பிறப்பறுத்து ஆண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும்பு ஏற வாழ்த்தி பாணல் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுன்னம் இடித்தும் நாமே. ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவகம் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய்சுன்னம் இடித்தோம் நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருசடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனக மாக நஞ்சு உண்டல் பாடி பொன் திருச்சுன்னம் இடித்தோம் நாமே. அயன்தலை கொண்டு சென்றாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்று ஊறி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயந்தன முப்புரம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதர்க்குச் சுன்னம் இடித்தோம் நாமே.
வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசற்குச் சுண்ணம் இடித்தும் நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியும் ஆயிருள் ஆயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. திருச்சிற்றம்பலம்.